நூறு ஆண்டுகள் கடந்த ஓர் இயக்கம்.
जिस कवि की कल्पना में जिंदगी हो प्रेम गीत, उस कवि को आज तुम नकार दो।
நூறு என்பது வெறும் எண்ணிக்கை அல்ல, பல லட்சம் பேர்களின் அயராத தியாகத்தின் விளைவு, வியர்வையும் இரத்தமும் சொல்லும் வரலாறு.
भीगती नसों में आज, फूलती रगों में आज, आग की लपट का तुम बघार दो।
சொல், செயல், சிந்தனை அனைத்தையும் வழங்கி அதற்காகவே வாழ்ந்த எண்ணற்றவர்களின் உழைப்பு, அறிவு, ஆற்றல், திறமை அனைத்தையும் அர்ப்பணித்த பலரின் லட்சிய விதை விருட்சமாகி நிற்கின்ற விஸ்வரூப தரிசனம்.
जिस कवि की कल्पना में जिंदगी हो प्रेम गीत, उस कवि को आज तुम नकार दो।
ஆம், ஆர் எஸ் எஸ் நூறு.
भीगती नसों में आज, फूलती रगों में आज, आग की लपट का तुम बघार दो।
நாடு முழுவதும் சுதந்திர போராட்டம் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. காங்கிரஸ் உட்பட பல அமைப்புகள், தனிநபர்கள், புரட்சியாளர்கள் தங்களை ஈடுபடுத்தி வந்தனர். அவர்களது நோக்கத்தில் எவ்வித குறைபாடும் இருக்கவில்லை.
की कल्पना में जिंदगी हो प्रेम गीत, उस कवि को आज तुम नकार दो।
ஆனால் செயல் புரியும் தன்மையில் பல சிக்கல்கள் இருந்தன. அனைவரும் நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்ற குறிக்கோளை மட்டும் கொண்டிருந்தனர்.
भीगती नसों में आज, फूलती रगों में आज, आग की लपट का तुम बघार दो।
ஆனால் சுதந்திரம் பெற்ற பிறகு நாடு என்னவாகும், நாடு எவ்வாறு ஆளப்பட வேண்டும், ஆள்பவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், அவர்கள் சுயநலமற்றவர்களாக, தன்னை முன்னிறுத்திக் கொள்ளாதவர்களாக, நாட்டின் மேன்மையை மட்டும் சிந்திப்பவர்களாக இருப்பார்களா?
जिस कवि की कल्पना में जिंदगी हो प्रेम गीत, उस कवि को आज तुम नकार दो।
தங்களது அனைத்தையும் நாட்டிற்காக அர்ப்பணிப்பார்களா?
भीगती नसों में आज, फूलती रगों में आज, आग की लपट का तुम बघार दो।
இந்த எண்ணம் யாரிடத்திலும் இருக்கவில்லை. ஆனால் ஒருவர் மனதில் பெரும் சிந்தனையை ஏற்படுத்தியது. இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் விஜயதசமியில் துவக்கப்பட்டதுதான் R S S, Rashtriya Swayam Sevak Sangh.
जिस कवि की कल्पना में जिंदगी हो प्रेम गीत, उस कवि को आज तुम नकार दो।
துவக்கியவர் டாக்டர் ஜி என்று அழைக்கப்பட்ட டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார்.
भीगती नसों में आज, फूलती रगों में आज, आग की लपट का तुम बघार दो।
அவர் உருவாக்கிய செயல்முறை சாக்கா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மணி நேர தினசரி வகுப்பு.
घड़ी की तुम
எந்த தனிநபரும் உயர்ந்தவரில்லை, அனைவருக்கும் குரு காவிக்கொடி என்ற பற்றற்ற எண்ணம் சாக்காவில் விதைக்கப்பட்டது.
शान।
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னர் வரை பாரதம் கண்டிராத சாக்கா என்ற மகத்தான கண்டுபிடிப்பு தான் இன்றைய நூற்றாண்டு கண்ட மறுமலர்ச்சி. தேசத்திற்காக அயராது பணியாற்றுவதற்கான ஒழுக்கமான, பண்பாட்டு ரீதியான, நிலைத்த சிந்தனை உடைய மற்றும் உடல் ரீதியாக திறனுள்ள நபர்களை உருவாக்குவதே வெற்றி. தனி மனித நிர்மாணம்தான் தேசிய மறுமலர்ச்சி என்பது இந்த சூத்திரம், அதாவது இந்த சாக்கா வழங்குகிறது.
இந்த வலுவான அடித்தளம் அடுத்தடுத்த துறைகள் தோறும் R S S வேலைகளை கொண்டு செல்ல ஏதுவாக அமைந்தது. நன்கு பண்பட்ட சுயநலமற்ற காரியகர்த்தர்கள் எந்தெந்த துறைகளில் இந்த லட்சியங்களை தாங்கி பயணம் செய்ய வேண்டுமோ அந்தந்த துறைகளில் பணிகளை துவக்கினர். மாணவர்களுக்கான அமைப்பாக ஏபிவிபி, தொழிலாளர்களுக்கான அமைப்பான B M S, Vishwa Hindu Parishad, Vidya Bharati, Seva Bharati, Hindu முன்னணி, அரசியல் துறைக்கென பாரதிய ஜனதா கட்சி என நாற்பதற்கும் மேற்பட்ட அமைப்புகள் துவக்கப்பட்டன. குறிப்பாக சேவை பணிகளில் ஏற்படுத்திய தாக்கம் ஈடு இணையற்றது. பேரிடர் காலங்கள், பெரும் விபத்துகள், போர்க்காலம், சுனாமி, கொரோனா போன்ற சமயங்களில் ஆற்றிய பணிகள் அளப்பரியவை. சீன போரின் போது நமது பாரத ராணுவத்திற்கு பேருதவி புரிந்ததற்காக சங்கத்தினுடைய ஒரு அணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நேருஜி பிரதமராக இருந்த சமயத்தில் குடியரசு தின அணிவகுப்பில் கலந்து கொண்டது வரலாற்று சிறப்பு மிக்கது. பழங்குடியினர் மற்றும் தொலைதூர பகுதிகளில் பள்ளிகள், ஏக்கல் வித்தியாலயங்கள் துவக்கப்பட்டன. பட்டியல் சமூக பின்னணியிலிருந்து வருகின்ற மாணவர்களுக்கான தங்கும் வசதிகள், சுகாதார மருத்துவமனைகள் மற்றும் மருந்தகங்கள், கிராம அபிவிருத்தி மற்றும் திறன் பயிற்சி திட்டங்கள் என சேவை அமைப்பான சேவா பாரதி மூலம் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட காரியங்கள் நாடு முழுவதும் தற்போது நடக்கிறது. இந்த மகத்தான பணிகளை R S S பல்வேறு சவால்களை சந்தித்தவாறே ஆற்றியுள்ளது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். சங்கமானது மூன்று முறை தடை செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மகாத்மா காந்தி சம்பவம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவசரகால நிலை மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் ராம ஜென்ம பூமி. இந்த மூன்று தடைகளையும் ஒவ்வொரு முறையும் கடந்து மேலும் வலுவுடன் வளர்ந்துள்ளது. சங்கம் நேரடி அரசியலில் ஈடுபடாத போதும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக போன்ற அரசியல் கட்சிகள் பல வகைகளில் சங்கத்தை எதிர்த்து கடுமையாக வேலை செய்துள்ளன. எதிர்ப்பு பிரச்சாரம், நேரடி தாக்குதல் போன்றவை இன்றும் தொடர்கின்றன. சங்கம் முன்னெடுத்துள்ள சித்தாந்தம் இன்று நாடு முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் ரீதியிலும் எதிரொலிக்கிறது.
காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட முன்னூத்தி எழுபதாவது சிறப்பு சட்டப்பிரிவு நீக்கப்பட்டுள்ளது. அயோத்தியில் ஸ்ரீ ராமருக்கு கோவில் கட்டப்பட்டது. பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. தேசிய அளவிலான பல மாற்றங்கள் சங்கத்தின் சித்தாந்தத்தின் அடிப்படையில் நடக்கின்றன. அவைகள் நாடு முழுவதும் விவாதிக்கப்படுகின்றன. சமூக சீர்திருத்த பணிகளில் இன்று RSS விசேஷ கவனத்தை செலுத்துகிறது. இந்து சமுதாயத்திற்குள் ஜாதி தடைகளை உடைக்கவும், பெருமிதத்துடன் ஒருமித்த இந்து அடையாளத்தை முன்னிறுத்தவும் அனைத்து சமுதாயங்களிடத்திலும் தொடர் பணிகளை ஆற்றி வருகிறது. உதாரணமாக ரக்ஷாபந்தன் விழா. இப்படி பல்வேறு வகைகளிலும் சங்கத்தின் வளர்ந்து வரும் செல்வாக்கு உலகம் பாரதத்தை எப்படி பார்க்கின்றது என்ற கோணத்தை மாற்றியுள்ளது. பொறுமையான, படிப்படியான, திட்டமிட்ட, சுயநலமற்ற தனி மனித நிர்மாணத்தின் வேலை முறையின் மூலம் ஒரு நூற்றாண்டில் மகத்துவம் மிக்க மாற்றத்தை உருவாக்கியுள்ளது ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம். இதே காலகட்டத்தில் தோன்றிய கம்யூனிஸ்ட் இயக்கம், அதற்கே சற்று முன்னதாக தோன்றிய திராவிட இயக்க நீதி கட்சி, இன்ன பிற அமைப்புகள் நீர்த்து போயுள்ளன அல்லது சுக்கு நூறாக பிரிந்து போயுள்ளன. ஆனால் சங்கமோ படிப்படியாக முன்னேறி வந்திருக்கிறது. RSS அடுத்தவர்கள் குறித்து பெரிதாக கவலை கொள்வதில்லை. தேசம், தேசத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களை குறித்தே கவலை கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் சங்கம் அடுத்த நூற்றாண்டிற்கான வேலையை ஐந்து அமுதம் பஞ்ச பரிவர்த்தன் எனும் பெயரில் துவங்கிவிட்டது. RSS அன்றும் இன்றும் என்றும் ஒரே லட்சியத்திற்காக செயல்படும், வளரும், வளரும், வளர்ந்து கொண்டே இருக்கும். பாரத்.
கிளைய ஓபன் பண்ணிட்டு, ஒரு கொடியை நட்டுட்டு, நாலு தொண்டனை வச்சுக்கிட்டு, ஒரு லெட்டர் பேட்ல கட்சி நடத்திக்கிட்டு நீங்க எல்லாம் RSS எதிர்க்கிறீங்க. இந்தியா முழுவதும் RSS பிரச்சாரத்தினுடைய எண்ணிக்கை மட்டும் உங்க கட்சியினுடைய தொண்டனை விட ஆயிரம் மடங்கு பெரியது. ஆஸ்திரேலியா.
வணக்கம், Jaihind. இன்னைக்கு RSS பற்றி நம்ம விரிவாக பார்த்துட்டோம். RSS அப்படின்னா ஒரு பொதுநலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு தன்னலம் இல்லாத, அதாவது தேசத்திற்காக பாடுபட ஒன்றிணையக்கூடிய, அதாவது சுயநலம் எந்தவித பயனையும் எதிர்பாராமல் தன்னுடைய நலனையும் பாராமல் தேச நலம் ஒன்றே குறிக்கோளாக செல்வதுதான் இந்த பாரத தேசம். அனைவரும் ஒன்றிணைவோம், இந்த பாரதத்தை வலுப்படுத்துவோம். வணக்கம், ஜெய்ஹிந்த், வெற்றி, விஜயதசமி வாழ்த்துக்கள்.
जिस कवि की कल्पना में जिंदगी हो प्रेम गीत, उस कवि को आज तुम नकार दो। भीगती मसों में आज, फूलती रगों में आज, आग की लपट का तुम बघार दो। आरंभ है प्रचंड, बोल मस्तकों के झुंड, आज जंग की घड़ी की तुम गुहार दो। आन बान शान या की जान।